நடிகர் விஜய்யின் அரசியல் வருகை திராவிட கட்சிகளுக்கு ஷாக் கொடுக்கும் என அரசியல் விமர்சகர்கள் கூறி வரும் நிலையில் விஜய் கட்சியில் இணைய முன்னாள் அமைச்சர்கள் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் வரிசையில் காத்திருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது உள்ளது திமுக மற்றும் அதிமுகவில் டம்மி செய்யப்பட்டுள்ள தலைவர்கள் அந்த கட்சிகளிலிருந்து விலக காத்திருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது அந்த வகையில் அதிமுகவில் பல்வேறு குழப்பங்கள் நீடித்து வரும் நிலையில் அந்த கட்சிகளிலிருந்து தமிழக வெற்றிக் கழகத்திற்கு செல்ல ஒரு கூட்டமே காத்து உள்ளது தென் மாவட்டத்தைச் சேர்ந்த முன்னாள் அமைச்சர் ராமநாதபுரத்தைச் சேர்ந்த முன்னாள் அமைச்சரின் வாரிசுகள் இதேபோல திமுகவிலிருந்து டெல்டா மாவட்டத்தைச் சேர்ந்த முன்னாள் மத்திய அமைச்சர் ராமநாதபுரத்தைச் சேர்ந்த பெண் எம்பி ஆகியோர் பெயர்கள் அடிபட்டு வருகிறது இது மட்டுமல்லாமல் காங்கிரஸ் பாஜக உள்ளிட்ட கட்சிகளைச் சேர்ந்த நிர்வாகிகளும் விஜய் கட்சிக்கு பல்டி அடிக்க காத்து உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது மற்ற கட்சி நிர்வாகிகளை தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைப்பது மாநாட்டின் போது நடைபெறுமா என்கின்ற கேள்வியும் எழுந்துள்ளது ஆனால் மாநாட்டில் மற்ற கட்சி நிர்வாகிகள் இணைப்புக்கான விழாவாக இருக்காது என்றும் கட்சியின் கொள்கை திட்டம் தொடர்பாக மட்டுமே மாநாடு இருக்கும் என தமிழக வெற்றிக் கழகத்தினர் கூறி வருகிறார்கள் எனவே எதுவாக இருந்தாலும் விஜயின் அரசியல் வருகையால் பாதிப்பு அதிமுகவிற்கா அல்லது திமுக என்பதை சட்டமன்ற தேர்தல் முடிவுகளில் தெரிந்துவிடும் என தகவல் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது